ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
ரொம்ப உட்கார்ந்து இருந்தாங்கன்னாக்கா இடுப்பு வலி வந்துடுது. இந்த தையல் பண்ணுறாங்க, இல்லை டிரைவ் பண்ணுறாங்கன்னா மூட்டு வலி வந்துடுது. அறுவை சிகிச்சை இல்லாமலேயே இதை முற்றிலுமாக குணப்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்முடைய முன்னாள் முதல்வர் ஒருத்தவங்களுக்கு அதான் இது பண்ணாங்க. நான் சிகிச்சைக்கு போனேன் அவருக்கு, சிஎம்க்கு.
ம், ம், ம்.
சில இடையூறுகள் அவங்களுடைய. திருச்சியில் ஒரு ஜோசியர் அவர் அவர் வந்து கொண்டு வந்து ஒரு பாயை விரிச்சு போட்டு அந்த கேத்து கொட்டகையில் படுக்க வச்சுட்டாங்க. அவ்வளோதான். வந்து சயாட்டிகா நர்வில் குத்திக்கிட்டு இருக்கு. நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, மூணாவது நாள் நடப்பாருன்ட்டேன்.
எப்படி சார் அது?
மூணாவது நாள் நடந்தார். வர்ம தைலம்னு ஒரு ஆயில் இருக்குது. இந்த ஆயில் ரொம்ப ஒரு ஒரு மேஜிக்கல் ப்ராடக்ட். சரி, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், லாஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிற பிரகாரம் செஞ்சாங்கன்னாக்க டெஃபினட்டாக முடி கொட்டுறதை ஒரே நாளில் நிப்பாட்டிடலாம். விட்டமின் ஏ, கரோட்டின், ஒமேகா இந்த சத்துள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். சரி, இப்போ இந்த இந்த சத்துள்ள உணவுகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், எலுமிச்சம்பழம் சாறு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தலைக்கு குளிச்சிருங்க. ரைட்டு தானே? நம்முடைய சுகாலயா ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். மிகச் சிறப்பாக உங்களுடைய இழந்த முடியெல்லாம் திரும்ப வந்துடும்.
இந்த மாடர்ன் லைஃப்ல வந்து இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை வந்து முதுகு தண்டுவடம், இடுப்பு எலும்பு அது சம்மந்தமான நோய். ஏன்னா பெரும்பாலும் பெரும்பாலான நேரங்கள் ஒரே இடத்துல உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்படியே நம்ம எந்திரிச்சாலும் ஆஹ், ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கோ தண்ணி குடிக்கிறதுக்கோ அதுக்காக மட்டும்தான் எந்திரிச்சு போகிறோம். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த முதுகு தண்டுவடமாக இருக்கட்டும், இடுப்பு பகுதிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் பலவீனமாகி L four L five பிரபலமாக தெரிஞ்சதுன்னா L four L five தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன சார் ஆல்டர்னேட்டிவ்? இதை எப்படி சரி பண்ணுறது?
இப்போ வந்துட்டு சார், சில ரகசிய குறிப்புகள் நான் சொல்லலாமாங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் சொல்கிறேன். அதாவது நீங்கள் கவனித்து கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நீங்கள் அறியாமலேயே நான் உள்ளுக்குள்ளே புகுத்திருப்பேன், கவனிச்சிக்கிங்க. நீங்கள் ரொம்ப நாள் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றும் பெரிய பெரிய குற்றம் இல்லை. ரொம்ப நேரம் ரொம்ப பைக் ஓட்டுறது, ரொம்ப லாங்கில் பைக்லேயே எங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் பைக்கில் போகிறவங்களாம் இருக்காங்களே,
ம். இல்ல அந்த மாதிரி அதையும் தவிர்த்து இப்போ வேலை சார்ந்தே அந்த மாதிரி ஆயிடுச்சுல.
வேலை சேர்ந்தே ஆகுதுல்ல.
ஆமா.
இப்போ க இப்போ ஃபுல்லாக கம்ப்யூட்டர்லேயே ஒர்க் பண்ணுறாங்கன்னா கழுத்து வலி வந்துடுது.
ஆ.
ரொம்ப உட்கார்ந்து இருந்தாங்கன்னாக்கா இடுப்பு வலி வந்துடுது. இந்த தையல் பண்ணுறாங்க, இல்லை டிரைவ் பண்ணுறாங்கன்னா மூட்டு வலி வந்துடுது.
ம்.
ஸோ இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ இதையெல்லாம் இப்போ இந்த டிஸ்க்கு ப ப்ரொலாப்ஸ் தான் முக்கியமாக தண்டு வடத்தில் பாதிப்புன்னா L four L five disc தான் உடம்பையே தாங்குது மோஸ்ட்லி.
ஆமா.
அங்கே தான் பாதிப்பு வரும்.
ம்.
அதுலேயும் அறுவை சிகிச்சைக்கு ஆட்பட்டு இருந்தாக்க அனஸ்தீசியா அங்கே கொடுத்துருந்தாங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல அங்கே குனியை வச்சு ஊசி போட்டுருவாங்க. அது சீக்கிரம் அது பாதிப்பு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தால் சார் இப்போ இது ஆனால் அலோபதி டாக்டர்ஸ் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிடுமா பார்த்துக்கிடுங்க. சரி, அப்போது அது பாதிக்கும். அப்போ அந்த பாதிப்புற்றவர்களுக்கு அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸு நாலு ஸ்டேஜ், அதுவும் நாலு ஸ்டேஜ் தான்.
ஆ பிதுங்கி வெளியில் வரும், அப்புறம் லேசாக வந்து குத்தும். எதை குத்தும்? ஸ்பைனல் கார்டை குத்தும். அப்புறம் செகண்டில் தேர்டில் சயாட்டிக்கா நர்வு நர்வில் குத்தும். ஒரு பக்கம் கால் மரத்து போகும், இல்லாட்டினா வலிக்கும், கடுக்கும், இது இது இந்த தொந்தரவு இருக்கும். இது கிரேட் லெவல் த்ரீ வரைக்கும் ஓகே.
அதாவது அந்த நரம்பை டச் பண்ணுற வரைக்கும் ஓகே.
டச்சு குத்தி குத்தி என்ன பண்ணாலும் பண்ணிடலாம். இந்த வெளியில் வர்றது இப்படி லேசாக கீழே வழிஞ்சிரும். அது கிரேட் லெவல் ஸ்டேஜ் ஃபோர். அதை உள்ளே இழுக்க முடியறதுக்கு சிரமம். ஆனால் இருந்தாலும் பார்க்கலாம். மோஸ்ட்லி அறுவை சிகிச்சை இல்லாமலேயே இதை முற்றிலுமாக குணப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நைன்டி எயிட் பர்சன்ட் அறுவை சிகிச்சையை தவிர்த்திடலாம் சார். சரி, அறுவை சிகிச்சைக்கு தான் நான் போகணும் அப்படின்னு வேறு வழி இல்லை. நானே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு ஸ்டேஜ் ஃபோருங்க, நீங்கள் அறுவை சிகிச்சைக்கு போங்க, போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டாக்க, அதுக்கு நம்ம வறுமை சிகிச்சைக்கு வேறு வேறு சப்போர்ட்டிவாக இருக்க ஒரு அவருக்கு உதவியை செய்ய முடியாதா அப்படின்னா பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இப்படி வழிஞ்சிருச்சு இல்லையா அந்த டிஸ்க்கு, அதை ரெண்டு வழியாக ரெண்டு மூ டைப்பாக அந்த அறுவை சிகிச்சை நடக்கும். ஒன்று ஓப்பன் பண்ணி அதெல்லாம் உள்ளே தள்ளி வச்சு அதெல்லாம் சரி பண்ணி பிளேட் போட்டு ஸ்க்ரூ போட்டு விட்ருவாங்க. அது ஒரு மெத்தடு. டிஸ்க் எக்டமி அப்படின்னு சொல்லி ஒரு சர்ஜரி இருக்குது. இந்த கீ ஹோல் சர்ஜரி மாதிரி உள்ள கேமராவை அனுப்பி அந்த பிதுங்கி வெளில வந்து டச் பண்ணிட்டு இருக்கு, அதை மட்டும் க்ராப் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு அனுப்பிச்சிடுவாங்க, ஸ்டிச் போட்டுருவாங்க. அது ரொம்ப ஈஸி, எந்த ச பெரிய ரிஸ்க்கும் இல்லை. ஆனால் அது அட்வைசபிள் இல்லைன்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ பிதுங்கி வெளியில் வந்துடுச்சு, அதை எடுத்துட்டோம், மிச்சம் முக்கால்வாசி உள்ளே இருக்க, இப்போ இதை எடுத்ததுனால உள்ளே இருக்கிறதெல்லாம் திரும்ப வெளில வந்துடும். நான் சொல்கிறது புரியுதா? ஆ, இப்போ லைஃப் ஸ்டைலில் இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய முன்னாள் முதல்வர் ஒருத்தவங்களுக்கு அந்த இது பண்ணாங்க. அவங்க வந்து என்னென்னா, அவங்க லைஃப் ஸ்டைல் குனிய நிமிர வெயிட் தூக்குறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. அப்போது அதனால் அதை பண்ணிட்டாங்க. அது ஓகே, அவர் அதை வச்சே சமாளித்தாங்க அவங்க.
இல்லை, அதுவுமே எதிர்பார்த்த அளவில் இல்லையே.
ஆனால் நான் சிகிச்சைக்கு போனேன் அவருக்கு,
ஆ
சிஎம்க்கு.
ம்
சில இடையூறுகள் அவங்களுடைய வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் வந்துட்டேன். இப்போ அந்த டி டி ரொம்ப சீரியஸாக போயிடாம சீரியஸ் கண்டிஷனில் உள்ளவங்களை, உதாரணத்துக்கு சார், நான் நிறைய சொல்லுவேன், நம்ம சார்கிட்ட நிறைய சொல்லியிருக்கேன்.
ம்
இப்போ திருச்சியில் ஒரு ஜோசியர் அவர் அவர் வந்து அந்த சமயத்தில் இங்கே ஒரு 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 கூரை கொட்டகை இருந்தது. ஆமாம், அப்போ இங்கே இப்போ ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் தான், நூற்றி எட்டுலாம் கூட அப்போ இல்லை. அந்த ப்ரைவேட் ஆம்புலன்ஸில் வச்சு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து ஒரு பாயை விரித்து போட்டு அந்த கேத்து கொட்டகையில் படுக்க வச்சுட்டாங்க, அவ்வளோதான். நான் வாங்கி பார்த்தா கிரே ஸ்டேஜ் த்ரீல இருந்துச்சு. வந்து சயாட்டிகா நர்வில் குத்திக்கிட்டு இருக்கு, சர்ஜரி பண்ண நான் சர்ஜரிக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அவர் மறுத்துட்டார். டோட்டலாக மறுத்துட்டார், அடமெண்ட்டாக மறுத்துட்டார். சரின்னு சொல்லிட்டு இங்கே ட்ரீட்மெண்ட்டு சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொண்டாந்து அப்படியே ஸ்ட்ரெச்சரில் கொண்டாந்து அப்படியே படுக்க வச்சுட்டு போய் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க கூட அவங்க ஒய்ஃப் தான் பார்த்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, மூணாவது நாள் நடப்பாருன்ட்டேன்.
எப்படி சார் அது?
மூணாவது நாள் நடந்தார், நடந்தார், புரியுதா?
ஆ ஆ.
ஆனால் கம்ப்ளீட்டாக குணமாகறதுக்கு ஒரு ஆறு மாதம் பிடிக்கும் அது.
ம்.
ஆனால் மூணாவது நாள் நடக்க வச்சேன். ம் இப்போது அதுக்கு ஒரு மூணு மூலிகை தான் சார். தேவக்கணிகை, எலும்பு ஒட்டி, வர்ம சஞ்சீவின்னு அந்த மூணு மூலிகையும் தனித்தனியாக அடித்து மூட்டை கட்டி தோசைக்கல்லை வச்சு சூடு பண்ணி அங்கே அந்த சாறு பூசி ஒத்தரம் கொடுத்தோம்னா அந்த டிஸ்க்கு வந்துட்டு குயிக்காக ரெஜுனேட் ஆகிடும் சார்.
ம்.
குயிக்காக ரெஜுனேட் ஆகிடும். இப்போது நல்லா கவனிச்சிங்களேன், இப்போது இது ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக குணமாகத்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மூணு மாதமோ சமயத்தில் ஆறு மாதம் வரைக்கும் கூட எடுக்கும். ஆனால் கம்ப்ளீட்டாக குணமாயிடும். இப்போ இந்த டிஸ்க் எக்டமி பண்ணுறாங்கன்னு வைங்க, பண்ணிட்டாங்க. இப்போ இவர் படுத்த படுக்கையாக இருந்தாருன்னா ஓகே, உட்கார்ந்துருந்தா கூட இந்த கம்ப்ரஸிங்கில் வந்துட்டு வெளில வந்துடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் அட்வைசபிள் இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் போய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவேன். பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா உள்ளே இருக்கிறது வெளில வராத அளவுக்கு அப்படியே உள்ளே வச்சு அப்படியே ஸ்ட்ராங் பண்ணி விட்டுடலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஆ, இதே மூலிகை தான், இதே சாறு பூசி ஒருத்தரம் கொடுத்து பண்ணி விட்டுடலாம். இது கிரேட் லெவல் ஃபோருக்கு ஸ்டேஜ் ஒன்று டூ த்ரீ வரைக்கும் இருக்கு இல்லையா, அதுக்குமே சர்ஜரி தான் சொல்லுவாங்க. சர்ஜரி வேண்டாம், சர்ஜரி இல்லாமல் தண்டுவட கோளாறுகளை நம்ம முற்றிலுமாக குணமாக்குறோம்.
நீங்கள் ஸ்டேஜ் ஃபோருக்கு சொன்னீங்க. ஸ்டேஜ் ஒன் டூ அது வந்து இயல்பாக நம்மளே ரொம்ப பெரிய மெடிகேஷன் இல்லாமையே சரி பண்ணலாம். ஸோ எக்ஸசைஸ் அந்த மூலியமாக.
ஸ்டேஜ் ஒன்றுனா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டூ த்ரீனாக்க வெளியில் வந்த டிஸ்கை எப்படி உள்ளே அனுப்புவீங்க? இப்போ நானுமே ஓரளவுக்கு தான், ஒரு முக்கால்வாசி தான் உள்ளே போகும். லேசாக வெளியில் அப்படி லேசாக டச் பண்ணிட்டு தான் இருக்கும், காமிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் போய் குத்தாது, உள்ளுக்குள்ளே வந்துடும். ஆனால் வெளி வெளியிலேருந்து அப்படியே ஸ்ட்ராங் ஆகிடும். ஆனால் லைஃபுக்கும் அந்த தொந்தரவு அவங்களுக்கு இருக்காது. ஆனால் நீங்கள் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தது இப்படி இருக்குமே தவிர கொஞ்சம் இருக்க தான் செய்யும்.
இப்போ கிரேடு ஒன்று அதுக்கெல்லாம் வந்து என்ன சார் பண்ணலாம்?
அந்த கிரேடு ஒன்றுக்கு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது சார். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட வர்ம தைலம்னு ஒரு ஆயில் இருக்குது. இந்த ஆயிலை வாங்கிக்கணும்னு நான் சொல்கிற எக்ஸசைஸ் நான் சொல்கிறத கேளுங்களேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். இந்த ஆயிலை வர வச்சு வாங்கிக்கட்டும், வர்ம தைலம், ரைட்டு. இந்த ஆயில் ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேஜிக்கல் ப்ராடக்ட் இது. மூட்டுக்கு, எலும்புக்கு, எலும்புக்குள்ளே இருக்கிற மஜ்ஜையெல்லாம் வந்துட்டு ரெஜுவினேட் பண்ணக்கூடிய, லெகமெண்ட்டு கார்டிலேஜஸ் எல்லாம் ரெஜுவினேட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஆயில் இது. எங்கேயாவது பெயின் இருந்துச்சுன்னா நீங்கள் பெயினில் போட்டிங்கன்னா பெயின் போயிடும், திரும்ப வருது. அந்த பெயின் கில்லர் ஆயில் கிடையாது, கோளாறையை சரி பண்ணி விட்டுரும். தொடர்ந்து போட்டுரும் கொஞ்ச நாளைக்கு. ம் அது மாதிரி இப்போ அந்த ஆயிலை வர வச்சுக்கிட்டு இந்த எக்ஸசைஸ் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோக்கு ரெண்டு கையிலையும் அள்ளி கல் உப்பு அள்ளி மண் சட்டியில் வறுத்து ஆற வச்சு துணியில் கொட்டி மூட்டையாக கட்டி வச்சிடணும். அது அவரோட ஒய்ஃபு கட்டி வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும்னாக்கா, இவர் பக்கத்துலேயே ஸ்டவ்வு, அந்த தோசைக்கல், தாவா இதெல்லாம் எல்லாம் ரெடியாக, நம்ம ஆயில் உப்பு மூட்டை எல்லாம் ரெடியாக இருக்கணும். இவர் பாயை விரித்து வெறும் தரையில் மல்லாக்க படுத்துட்டு இந்த ரெண்டு காலையும் ஒட்டி மடக்கணும் சார். குத்துக்கால் வைக்கணும். உடம்பு படுத்திருக்கும், கால் மட்டும் குத்துக்கால் இருக்கும், தொடை போயிட்டு கால் குத்துக்காலில் இருக்கும். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கை ரெண்டையும் விரித்து வச்சுக்கணும், தொடை ரெண்டையும் ஒட்டி வச்சுக்கணும். ஒட்டி வச்சுட்டு கா இந்த ரெண்டு தொடையவும் லெஃப்ட் சைடில் அப்படியே மெதுவாக கொண்டு போகணும், கழுத்தை ரைட்டில் கொண்டு வரணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஆ, திரும்ப ஆப்போசிட்டுக்கு போயிட்டு இந்த ஆப்போசிட்டில் வரணும். இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு போயிட்டு நேரில் வந்தால் ஒரு கவுண்டிங். இப்படி ஒரு இருபத்தி அஞ்சு கவுண்டிங் செய்யட்டும். செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே மெதுவாக கவுந்து படுத்துக்கிட்டு இந்த தோசைக்கல்லில் இந்த ஆயிலை போட்டு ஒரு நாலு டீஸ்பூன் விட்டு சூடு ஏற்றி இந்த உப்பு மூட்டையை எடுத்து அந்த சூடு ஏறின எண்ணெயில் தொட்டு இவங்க தட்டி பார்த்து கையில் பொறுக்கிற சூட்டில் கொஞ்சம் சூட்டை தணித்து ஒத்தடம் கொடுக்கணும். எங்கே அந்த வலி உள்ள இடத்துல, L four L five உள்ள இடத்துல இடுப்புக்கிட்ட தண்டு வடத்தில் ஒரு ஒரு ஜான் உயரத்துக்கு கொடுத்துட்டு இடுப்புலையும் கொடுத்துடணும்.
L four L five. ஆ. ம்.
ஆஃப் அன் ஹவர் கொடுக்கணும் சார். ரீஹீட் பண்ணி ரீஹீட் பண்ணி தட்டி பார்த்து பொறுக்கிற சூட்டில் அப்பப்போ தோசைக்கல்லேருந்து மூட்டையை எடுக்கும்போது அவங்க கையில் தட்டி பார்த்துக்கணும்.
அந்த எண்ணெய் வந்து ஒ- ஆ. ஆமா.
நேராக கொண்டு வச்சாங்க சமயத்தில் கொப்பளிச்சு போயிடும். அதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி
அந்த எண்ணெய் வந்து மொத தடவை ஊத்துறதோட போதுமா, இல்லை ஒவ்வொரு தடவையும்?
அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம், ஒவ்வொரு வாட்டியும் நாலு ஸ்பூன் இல்லை, நாலு ஸ்பூன் போட்டாக்கே போதும்.
ஆ, சரி. ம். ம்.
அப்பப்போ ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் போட்டு சூடு பண்ணி தட்டி பார்த்து ஒத்தடம் கொடுக்கணும் ஆஃப் அன் ஹவருக்கு. இப்போது ஈவினிங் வந்துட்டு ஒரு ஏழு மணிக்கு ஆஃப் அன் ஹவர் ஒத்தடம் கொடுக்குறாங்கன்னு வச்சிங்களேன், கொடுத்துட்டு அப்படியே தே தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே தூங்க போயிடலாம்.
ம்.
அடுத்த நாள் காலையில் வெந்நீர் வச்சு சீயக்காய் தேய்ச்சி வாஷ் பண்ணிடணும்.
ஆ.
வாஷ் பண்ணிவிட்டு அவங்க ஆஃபீஸுக்கு வேணால் போய்க்கலாம். வீட்டில் இருந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு திரும்ப காலைல ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒத்தடம் கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
காலைல half an hour, evening half an hour, காலைல காலைல குளிச்சிக்க வேண்டியது.
evening ஆகும். ம்.
இதே மாதிரி ரெகுலராக பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் இந்த கிரேட் லெவல் ஒன்றில் இருக்கக்கூடிய டிஸ்க் ப்ரொலாப்ஸ் தானாகவே ஹோம் ஒர்க்லேயே சரியாயிடும்.
ம்.
டூ த்ரீனா நான் இங்கே சரி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாளைக்கு தங்க சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு மருந்து, அந்த தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம செஞ்சு மருந்து கையில் கொடுத்துருவேன்.
ம்.
அது வீட்டில் இதே மாதிரி ஒருத்தரம் கொடுக்கணும். அவங்க மனைவி தான் கொடுப்பாங்க. ஒய்ஃபாக இருந்தாக்க வீட்டுக்காரர் கொடுப்பார்.
ம்.
அப்படி ஒரு மாதம் காலையில் half an hour, evening half an hour இந்த ஒத்தடம் கொடுக்குற இந்த ஹோம் ஒர்க்கை பண்ணிவிட்டு ஒரு மாதம் வீட்டில் ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு மாதம் கழித்து வந்து திரும்ப ஒரு பத்து நாள் தங்கி இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அடுத்த மாதத்துக்கான மருந்தை வாங்கிட்டு போக சொல்லுவோம்.
ம்.
இப்போ ஒரு கட்டத்தில் அவருக்கு வலி சுத்தமாக இல்லைன்னு அவரே சொன்னாருன்னா, ஒரு மாதத்தில் சொன்னவங்களும் இருக்காங்க, அஞ்சாவது மாதம் சொன்னவங்களும் இருக்காங்க. எப்போ எனக்கு வலியே இல்லைன்னு அவங்க சொன்னாங்களோ அதுக்கப்புறமும் ஒரு மாதத்துக்கு மருந்து வாங்கிட்டு போய் வீட்டில் ஹோம் ஒர்க் பண்ணணும்.
ம்.
அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் பெரிய ட்ரீட்மெண்ட்டு அதையும் முடிச்சிட்டாங்கன்னா திரும்ப லைஃப்பில் அந்த கோளாறு அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். இதுல ஒரு சின்ன கேள்வி மட்டும் சார். பொதுவா அந்த ஒத்தடம் கொடுக்குற முறைகள்ல வந்து உப்பு தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
உப்பு வந்துட்டு வலியை வாங்கும்னு சொல்லுவாங்க சித்தர்கள் சொல்கிறது.
ஓ! ம்.
அந்த உப்பு வந்துடும் அந்த உள்ள இருக்கிற அந்த வலியை வாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த எண்ணெய் வந்துட்டு எது எதனால் வலி வந்துச்சோ அந்த கோளாறை சரி பண்ணிடும்.
ம்.
அப்போதைக்கு உண்டான வலியை அந்த உப்பு எடுத்துரும்.
வர்மா பாயிண்ட்ஸ் மட்டும் ஒரு ரெண்டு இது சொல்லிருங்க.
ம்
வேற ஆ வேற எதுக்காவது இன்ஸ்டன்ட்டா அந்த
வர்ம புள்ளிகளை சொல்லணுமா? நான் இப்போ இப்போ நான் நான் இப்போ வர்ம புள்ளிகளை நான் அந்த உச்சியிலேருந்து ஆரம்பித்து உள்ளங்கால் வரைக்கும் சொல்ல முயற்சி பண்ணுறேன். இதை யாராவது நான் இல்லை இல்லை ஒவ்வொரு பார்ட்டும் எனக்கு இன்னும் இன்னதுதான் தெரியணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நல்லபடியாக சொல்லுங்கள். தொட்டு உணர்த்திடுவோம், தொட்டு உணர்த்திடுவோம் முன்னாடி.
அது தொடர்ந்து பேசு.
இப்போ நான் ஓர வாய் வார்த்தையாக சொல்லிடுறேன்.
ஆ.
திலர்த்த காலம், பட்சி வர்மம், பட்சி நேம வர்மம், கொண்டை கொல்லி வர்மம், சீருங்கொல்லி வர்மம், பிடரி காலம், பேன்கொல்லி வர்மம், பொற்சை வர்மம், செவிக்குற்றி காலம், சுண்ணாம்பு காலம், அண்ணான் காலம், ஒட்டு வர்மம், உறக்க காலம், மந்திர காலம், நட்சத்திர காலம், உள்ளொளி வர்மம், காக்கட்டை வர்மம், விலங்கு வர்மம், இழிபிழி வர்மம், நேர் வர்மம், அனுமன் வர்மம், விசுத்தி வர்மம், அடப்ப வர்மம், சிறிய அத்திச்சுருக்கி காலம், வலிய அத்திச்சுருக்கி காலம், களவர்மம், மழவர்மம், வழவர்மம், நங்கனா பூட்டு, பூணூல் வர்மம், வாயு காலம், கச்சை வர்மம், எட்டல் வர்மம், பூண்டல் வர்மம், நட்டல் வர்மம், அப்புறம் கிண்ண மூட்டு வர்மம், அப்புறம் அப்படியே வந்தால் உள்தொடை வர்மம், மேல் தொடை வர்மம், உள்மூட்டு வர்மம், சிரட்டை வர்மம், நாய்த்தலை வர்மம், நரித்தலை வர்மம், கொம்பேரி வர்மம், படங்கால் வர்மம், உப்புக்குற்றி வர்மம், கல்லிடை காலம், தண்டு வர்மம், கண்கலக்கி வர்மம், இழிபிழி வர்மம். மோஸ்ட்லி சொல்லிட்டேன். ஆ ஆனால் நூற்றி எட்டு வர்மம், தொடு வர்மம் தொண்ணூற்றி ஆறு, படு வர்மம் பதினெட்டு, இப்படி நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் இருக்குது. இந்த நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் மட்டும் தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை. தெரிஞ்சுக்கிட்டு எந்த வர்ம புள்ளியில் எப்படி ஆற்றல் பிரயோகம், என்ன முத்திரை வச்சு எப்படி ஆற்றல் பிரயோகம் பண்ணணுங்கிறது தான் வர்மக்கலை வைத்தியம். இங்கே பாருங்கள், கத்திரிக்கோள் மாறலாக தச நாடிகள்னு இருக்குது.
ஓ!
ஆமாம், பத்து நாடிகள் கத்திரிக்கோள் மாறலாக அமையப்பெற்றிருக்கு.
அப்புட்ன்னா என்ன?
அதை மெரிடியன் வே அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த யார்? சீன மருத்துவர்கள். நல்லா கவனிச்சிங்க சார், சீன மருத்துவர்கள் மருத்துவம் ஃபுல்லாகவே வர்மக்கலையிலேருந்து போன ஒரு சப்ஜெக்ட் சார்.
ம்.
போதி தர்மர் இங்கிருந்து தமிழ்நாட்டில் பிறந்தவர், சீனாவில் போய் செட்டில் ஆகி திரும்பவே வரவில்லை.
ஆமா.
ரைட்டா? இங்கே உள்ள இந்த வர்ம வித்தைகளை அங்கே போய் போதிக்கிறார். அது தற்காப்பு கலையாகவும் வைத்தியமாகவும் பயன்படுது.
ம். ஆமா.
போகர் சித்தர் சீனாவில் பிறந்தவர், சீனா சீனத்தில் பிறந்து தமிழ்நாட்டுக்கு முருகன் அழைக்கிறார்.
ஓ!
ஆமாம், சீனாவிலேருந்து வர்றார் அவர் இளமை காலத்தில்.
இது புது தகவலா இருக்கே சார்.
ஆமாம் சார், போகர் சித்தர் சீனர்.
ஆ, ஆ. ம்.
அந்த கதை அது வேணால் அது ஒரு எபிசோடாக ஓடும்.
<laughs>
ஆமாம், இப்போ போகர் சித்தர் வந்து அவரோட ஒரு கிராமத்தில், சீன கிராமத்தில் ஒரு மரத்து அடியில் ஒரு ஒரு படுக்கையில் படுத்திருக்கார். கட்டிலோ மெத்தையோ இது பெஞ்சோ போட்டு படுத்திருக்கார். படுத்திருக்கும்போது அவர் நெஞ்சை வந்து ஏதோ அமுக்குது. ஒரு அரை தூக்கத்தில் இருக்கார். சிறு பையன் போகர் சித்தர்.
ம்.
கண்ணை திறந்து பார்த்தா அழகே உருவான ஒரு மயில் அவர் நெஞ்சில் உட்காந்துருக்கு.
ம், ம், ம்.
பிரம்மாண்டமான அழகான மயில். இதில் ஒரு டக்குன்னு அது மேலே ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு பாசம் ஒரு வசியம் ஏற்படுது. உடனே அப்படி அப்படி கையை நீட்டுறாரு, அது அங்கேருந்து பறக்குது.
ம்.
பறக்கும்போது இப்போது அதை ஃபாலோ பண்ணி போகிறாரு போகிறாரு ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் இவர் கண்ணு கெட்டுற தூரத்தில் உள்ள ஒரு மலைமுகட்டில் போய் உட்காருது. இவர் இங்கேருந்து எப்படியாவது போய் அந்த மயிலை பிடிச்சிடலாம் அப்படின்னு போயிட்டே இருக்கார். அதை பார்த்தபடியே போயிட்டு இருக்காரு. கிட்ட போய் பிடிக்க போகிற சமயத்தில் அங்கேருந்து அது எஸ்கேப் ஆகி மீண்டும் போய் பறந்து அடுத்த மலை மலைமுகட்டில் உட்காருது. இப்படி எவ்வளோ நாள் நடந்துச்சு, எவ்வளோ தூரம் நடந்துச்சுங்கிறதெல்லாம் போகருக்கு ஞாபகத்தில் இல்லை. திடீர்னு பார்த்தா பழனி மலையில் போகர் நிற்கிறார், மயில் கொண்டு அங்கே விட்டுட்டு.
ம்.
இப்போ அங்கே முருகன் இருந்துக்கிட்டு அப்பனே வான்னு கூப்பிட்றாரு. அப்பனே வான்னு கூப்பிட்ட உடனேயே இவருக்கு ஓதாமல் உணர்ந்தார் தமிழை. தமிழை யாரு?
ம். போகர்.
போகர் சித்தர். அப்பனே, முருகனுடைய அப்பா யாருன்னு புது புராண இதிகாசம் சொல்லுது,
சிவன்.
சிவனை. ரைட் தானே? சிவனுடைய சித்த அவதாரம் தான் போகர்.
ஓ! ம், ம்.
அப்போ அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா? போன போக்கில் அடிச்சுட முடியாது. சாட்சி இருக்கா? சார் கேட்பார், சாட்சி கேட்பார். ஆமாம். ம் என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ நான் சொல்ல போகிறது யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு சேர்ந்ததோ அவர்களெல்லாம் என் அருளை பெற்றவர்கள்னு சப்தகாண்டத்தில் போகர் சித்தர் சொல்கிறார். குருமுகத்தான் ஏதோ ஒரு வழியில் எப்படியோ சொல்ல இந்த ரகசியம் யாருக்கெல்லாம் புரிந்ததோ அவர்களெல்லாம் என் அருளை பரிபூரணமாக பெற்றவர்கள் அப்படின்னு போகர் சித்தர் சொல்கிறாரு. இப்போ இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் போகரின் அருளுக்கு பாத்திரமாகறாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்களேன், இப்போ அத்தனை சித்தர்களும் என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் போகர் குறிப்பிட்ட முருகனை மட்டுமே இந்த பதினெட்டு சித்தர்களில் பதினேழு சித்தர்கள் வாழையை தியானித்து, வாழையில் தான் காளையினுடைய டீன் பருவம், அதான் வாழைப்பெண், அது பாலாம்பிகான்னு சொல்லுவாங்க. பாலாம்பிகா கிட்ட தான் இந்த சித்த வித்தைகளை பெற்றாங்க, வரமாக பெற்றாங்க. ஒரே ஒருத்தர் வித்தியாசமாக முருகன் பெற்றவர் வந்து போகர் சித்தர். இப்போ முருகனுடைய சிலையை நவபாஷாணத்தில் செய்கிறார். யாரு? நவபாஷாணத்தில் செஞ்சு அதை ஒரு உயிருள்ள முருகனாக்குறாரு. முதுகெலும்புக்கு பதிலாக தண்டத்தை வைக்கிறார். அந்த கதை பெரிய கதை, அதை சொல்கிறதுனாலும் சொல்கிறேன். அது அதுக்கு உயிர் எப்படி வந்துச்சுங்கிறது நான் பிறகு சொல்கிறேன். இப்போ அதை வச்சு அதனுடைய வலது காதில் அந்த சிலையை பூரணமாக்கி பிரதிஷ்டை பண்ணி வலது காதில் பிரணவம் மோதி அதை உயிர் உண்டாக்குகிறார். அது போகர் சித்தர். உயிருள்ள முருகனாக இப்போ இருக்கிறார். அது பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி. இப்போ அந்த சுவாமியோட அப்பா யாரு?
இந்த நவபாஷாணத்தினுடைய அப்பா முருகனுடைய அப்பா யாரு? அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு மக்களுக்கு? நான் நான் தான் சிவன், சிவனின் சித்த அவதாரம். உங்களுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆ அப்போ இந்த நுட்பத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதும். நீங்கள் ஒரு முறை போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா சிவனேன்னு நூ ஆயிரம் முறை கேட்ட கூப்பிட்டதுக்கான இது உண்டு, பலன் உண்டு அப்படின்னு போகர் சித்தர் இலக்கியம் சொல்லுது. ரைட். அவர் சீனாவில் பிறந்தவர். சீனாவில் பிறந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழக முருகனிடமிருந்து பெற்று தமிழை உணர்ந்து சித்த வித்தைகளை உணர்ந்து வர்மக்கலை வித்தைகளை உணர்ந்து திரும்ப அடிக்கடி ககன மார்க்கமாக வான் மார்க்கமாக சீனாவுக்கு போயிட்டு போயிட்டு வர்றாரு. அடிக்கடி போயிட்டு வர்றாரு. என்ன அப்படி அவர் சீனாவுக்கு போனப்பெல்லாம் இங்கே உள்ள தமிழ் கலையான இந்த வர்மக்கலை வித்தையை அங்கே சொல்லிக் கொடுக்குறாரு.
ம்.
நான் சொல்கிறது ஆ அப்போது அங்கே அது குங்ஃபு, கராத்தே, குபுடு என்னென்னமோ பேர் சொல்கிறாங்கல்ல என்று தர் அந்த தற்காப்பு கலைகளாகவும் வைத்திய முறைகளாகவும் அவர்கள் இப்போ நீங்கள் பாருங்களேன், அந்த ஊதுபத்தி சாமி கும்பிட்றதெல்லாம் கூட நம்ம இது இதை சார்ந்த மாதிரி தான் இருக்கும்.
புரியுது. ஆமா, ஆமா. ம்.
ஆமாம், இங்கே மணி அடிக்கிறோம், அடித்தா ஒரு ஒரு ரிங்காரம் வருமா இல்லையா? மணி அடிக்கிறதோடைய தன்மையே அதுதான். மணியினுடைய ஓசையே ஓம்காரம் தான். சங்கின் ஓசை ஓம்காரம் தான்.
ஆமா.
அங்கே மணிக்கு பதிலாக ஒரு பவுல் வச்சுருக்காங்க, சிங்கிங் பவுல்னு.
ஆமா.
அதை சுற்றுறாங்க, இல்லாட்டினா தட்டுறாங்க, அதுவும் ஓம்கார சப்தம் தான் எழுப்புது. ஸோ அப்போது இந்த ஓம்காரத்தை பற்றி ஒரு சப்ஜெக்ட் பேசுவோம் அப்புறம், அதையும் ஞாபகப்படுத்தி கேட்டுங்க. அப்போது இப்போ போகர் சித்தர் வந்துட்டு இங்கேருந்து கொண்டு போய் அங்கே சேர்க்க சேர்த்த இந்த வித்தைகள், போதி தர்மர் இங்கிருந்து தமிழராக பிறந்த சீனாவுக்கு, அவர் திரும்ப தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை, அங்கேயே இருந்து செய்த கற்றுக் கொடுத்த வித்தைகள் இதெல்லாம் அவங்க சேர்த்து தான் சீனா சீன தேசத்தில் வர்மக்கலையினுடைய ஒரு பகுதி என்னது பொன்னூசி திறவுகோல்னு வர்மக்கலையில் இருக்குது. அதை அவங்க அக்கு பங்க்சர்ன்ட்டாங்க.
அக்கு பஞ்சர். ம்.
தொடு வர்ம சிகிச்சை தான் அவங்க அக்கு ப்ரெஷர்.
அக்கு பிரஷர். ம்.
இங்கே நோக்கு வர்மம்னு இருக்குது, அவங்க ஹிப்னோதெரப்பின்ட்டாங்க.
ம்.
இங்கே மெய் தீண்டா கால வர்மம்னு இருக்குது, அவங்க ரெய்கி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ!
சொல்ற புரியுதா? அப்படி இங்கே உள்ள விஷயங்கள் எல்லாம், ஆனால் அங்கே நிறைய இடைச்சல்கள் ஏற்பட்டு விஷயங்கள் தப்பாக போச்சு. இங்கே பாருங்கள், வர்ம புள்ளிகள் நூற்றி எட்டு தான்.
ம்.
இப்போ அவங்க அக்கு பாயிண்ட்ஸ் எவ்வளோன்னு கேளுங்க, எந்த ஆளும் உறுதியாக சொல்ல முடியாது. மூவாயிரத்தி ஐநூறு தாண்டினதுங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வரிசையாவா குத்த முடியும்? அதில் ஏதோ ஒன்று உண்மையாக குத்த குத்தப்பட்டு ஏதாவது வேலை செஞ்சால் தான் ரைட் தானே? அப்போது இதுதான் இந்த வர்மக்கலை தான் இன்றைக்கி சீனாவில் பல்வேறு வைத்திய முறைகளாகவும் தற்பாக்க தற்காப்பு கலைகளாகவும் பெயர் பெற்றிருக்கு.
ம். தன்
தமிழர்கள் இதை இதை என்னது இதை போற்ற இந்த வித்தையை இந்த கலையை பாதுகாக்க தவறிவிட்டார்கள். இதை சீன தேசத்தவர்கள் அழகாக கேப்சர் பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம், மீண்டும் இதை வந்துட்டு தமிழ் மக்கள் வந்துட்டு இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி அவ்வளோதான். ம்.
அந்த கத்திரிக்கோல், கத்திரி வர்ம புள்ளிகள்னு ஏதோ சொல்ல வந்தேன்.
தச நாடிகள்ங்கிறது கத்திரிக்கோள் மாறலாக அமையப்பட்ட பெற்ற உயிரோட்ட பாதை. அந்த அது அதாவது தசநாடிகள் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த தசநாடிகள்ங்கிறது பத்து நாடி, அது கத்திரிக்கோள் மாறலாக அமையப்பட்டிருக்கு. இந்த கால் கட்டைவரலேருந்து அந்த அந்த விலங்கு வர்மத்துக்கு அந்த கைக்கு போகுது, இந்த கால்லேருந்து இந்த கைக்கு போகுது, இப்படி பத்து நாடிகள் போகுது. உயிரோட்ட பாதை. இந்த உயிரோட்ட பாதையை அவன் மெரிடியன் வே அப்படின்னு சொல்லி அவன் அதை பேர் வச்சான். அவங்க வச்சாங்க வச்சுருக்காங்க, அவ்வளவுதான். போகர் சித்தர் வந்து இந்த நவபாஷாணத்தில் முருகன் செஞ்சார் பழனி மலையில், அதுவே ஒரு பெரிய அற்புதம். அவருடைய அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நவபாஷாணம் ரைட்டா, அதுக்கு அபிஷேகம் பண்ணுறது என்ன தெரியுமா? பஞ்ச அமிர்தம். ஆ நவன்னா ஒன்பது, பஞ்சம்னா அஞ்சு. நவபாஷாணத்தின் மீது பஞ்ச அமிர்தத்தை கொட்டி அபிஷேகித்து அதை பிரசாதமாக வழித்து அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இந்த ஒம்பது இன்டு அஞ்சு எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு,
ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சு ஒரு சைபர் போட்டுருங்க, ரெண்டு சைபர் போடுங்க.
நாலாயிரத்தி ஐநூறு.
வியாதி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதி.
ஓ.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
ம்.
போகருடைய நுட்பமே அதுதான். இப்போது நீங்கள் இந்த நவபாஷான முருகனுக்கு அபிஷேகம் செய்த இந்த பஞ்சாமிர்த பிர பிரசாதத்தை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகளும் அடியோடு விலகுது. சரியா? இருந்தால் விலகுது, இல்லைன்னா வராமல் தற்காக்குது. இந்த வியாதி எது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வராமல் தற்காக்குது.